உலகின் ஆதாரம் ஆதவன் என்றால் எங்கள் ஆதாரம் தமிழ்த்தாய்தான். எங்கள் ஆதாரம் தமிழ்த்தாய்தான். நாகரிகத்தின் தொட்டில்கள் அல்ல நாங்கள், நாகரிகத்தின் கருவறையே நாங்கள் தான். நாகரிகத்தின் கருவறையே நாங்கள் தான். எங்கள் வரலாறுகள் மறைக்கப்படவில்லை, எங்கள் வரலாறுகள் மறைக்கப்படவில்லை, புதைக்கப்பட்டுள்ளது. தோண்ட தோண்ட புலனாகும், தோண்ட தோண்ட புலனாகும் தமிழினத்தின் தொன்மை. ஒரே ஒரு சந்தேகம்தான் எனக்கு.
பழமையும் புதுமையும் கோலோச்சுகிற, பழமையும் புதுமையும் கலக்கிற, பண்பாடும் நவீனமும் இணைகிற அபாரமான தலைப்புகளை உங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் முதல் கவிஞராக ஆதிச்சநல்லூர் பொருநை பொங்கல் என்கிற அழகான தலைப்பில் உங்கள் முன்னே கவிதை பாட அன்பு கவிஞர் கோபால்சாமி.
வாசலிலே கோலமிட்டு, வாசலிலே கோலமிட்டு, வனப்பான பானை வைத்து, பாலோடு தண்ணீரும் பக்குவமாய் சேர்த்து வைத்து, பச்சரிசி வெல்லத்தோடு பசுநெய்யும் சேர்த்து செய்தால் அது தித்திக்கும் தைப்பொங்கல். பச்சரிசி வெல்லத்தோடு பசுநெய்யும் சேர்த்து செய்தால் அது தித்திக்கும் தைப்பொங்கல். கற்பனையை கட்டவிழ்த்து, கற்பனையை கட்டவிழ்த்து, சொற்கணை தொடுத்து, அங்குசம் அமைப்போடு தீந்தமிழும் புதுமையும் கலந்து செய்தால் அது கவி பொங்கல். தீந்தமிழும் புதுமையும் கலந்து செய்தால் அது கவி பொங்கல். உலகின் ஆதாரம் ஆதவன் என்றால், உலகின் ஆதாரம் ஆதவன் என்றால் எங்கள் ஆதாரம் தமிழ்த்தாய்தான். எங்கள் ஆதாரம் தமிழ்த்தாய்தான். தைப்பொங்கல் ஆதவனை வணங்குவதற்கு, தைப்பொங்கல் ஆதவனை வணங்குவதற்கு, கவிப்பொங்கல் தமிழ்த்தாயை வணங்குவதற்கு, கவிப்பொங்கல் தமிழ்த்தாயை வணங்குவதற்கு. கவியரங்க தலைமைக்கு நாம் இன்னும் சந்திக்கவே இல்லை, நம்மை சந்திக்க வைத்தது தமிழ். நாம் இன்னும் சந்திக்கவே இல்லை, நம்மை சந்திக்க வைத்தது தமிழ். நீங்கள் சௌமா விருது பெற்ற அரிமா, நீங்கள் சௌமா விருது பெற்ற அரிமா, ஆலை தந்த தமிழ் சோலை, ஆலை தந்த தமிழ் சோலை. ஒரே ஒரு சந்தேகம்தான் எனக்கு. விசால பார்வை கொண்ட எங்கள் கவிஞருக்கு, விசால பார்வை கொண்ட எங்கள் கவிஞருக்கு எந்த மருத்துவர் எழுதி கொடுத்தார் மூக்கு கண்ணாடி? எந்த மருத்துவர் எழுதி கொடுத்தார் மூக்கு கண்ணாடி? கவியரங்க தலைமையே வணங்குகிறேன். கவிஞர்கள் கூடியுள்ள கவியரங்க மேடையிலே, கவிஞர்கள் கூடியுள்ள கவியரங்க மேடையிலே கைகுழந்தை நானும் கவிபாட வந்துள்ளேன். கைகுழந்தை நானும் கவிபாட வந்துள்ளேன். ஏடு எடுத்ததில்லை, எழுத்தாணி பிடித்ததில்லை. ஏடெடுத்ததில்லை, எழுத்தாணி பிடித்ததில்லை. எண்ணத்தில் தோன்றியதை எழுத்தாக வடித்ததில்லை. எண்ணத்தில் தோன்றியதை எழுத்தாக வடித்ததில்லை. கன்னி தமிழ் மீது கொண்ட காதலால், கன்னி தமிழ் மீது கொண்ட காதலால் கவிபாட விளைகின்றேன்.
மணிமாலை கோர்ப்பது போல் சொற்களை கோர்த்து கவிமாலையாக்கியுள்ளேன். சிறு பிள்ளை பிழை செய்தால் பொறுத்தருளும் பெற்றோராய், சிறு பிள்ளை பிழை செய்தால் பொறுத்தருளும் பெற்றோராய், என் கவி பிழையை பொறுத்தருள்க பெரியோரே, என் கவி பிழையை பொறுத்தருள்க பெரியோரே. பொருண்மைக்குள் நுழைகின்றேன். பொன்னி நதிக்கரையில் பிறந்து வளர்ந்தவன் நான். பொன்னி நதிக்கரையில் பிறந்து வளர்ந்தவன் நான். இன்று பொருணை நதிக்கரையின் பொங்கல் வைக்க வந்துள்ளேன். இன்று பொருணை நதிக்கரையின் பொங்கல் வைக்க வந்துள்ளேன். வீரத்தின் விளைநிலம் வீரமறவர்களின் உறைவிடம், வீரத்தின் விளைநிலம் வீரமறவர்களின் உறைவிடம் தாமிரபரணிதான். தோற்ற நாட்டவர் பெயரில் பாடுவதுதான் பரணி. தோற்ற நாட்டவர் பெயரில் பாடுவதுதான் பரணி. ஆனால் இந்த பரணி பலர் வாழ்வை வளமாக்க சொந்த பெருமையை சுமந்து ஓடும் தாமிரபரணி. ஆனால் இந்த பரணி பலர் வாழ்வை வளமாக்க சொந்த பெருமைகளை சுமந்து ஓடும் தாமிரபரணி. கடலில் கலப்பதற்கு கூட வேற்று மாநிலம் போகவில்லை. கடலில் கலப்பதற்கு கூட வேற்று மாநிலம் போகவில்லை. தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலேயே கடலில் கலக்கும் ஒரே நதி தாமிரபரணிதான். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலேயே கடலில் கலக்கும் ஒரே நதி தாமிரபரணிதான். மேலை நாட்டு நாகரீகம் மேன்மையானதென நினைப்போரே, மேலை நாட்டு நாகரீகம் மேன்மையானதென நினைப்போரே, இந்த பொங்கலுக்கு எங்கள் பொருணை நதிக்கரையாம் தூத்துக்குடி வாருங்கள். இந்த பொங்கலுக்கு எங்கள் பொருணை நதிக்கரையாம் தூத்துக்குடி வாருங்கள். ஆதிச்சநல்லூரின் முதுமக்கள் தாளிகள் சொல்லும் எங்கள் மேம்பட்ட நாகரிகத்தை, ஆதிச்சநல்லூரின் முதுமக்கள் தாழிகள் சொல்லும் எங்கள் மேம்பட்ட நாகரிகத்தை, கிடைக்கப்பெற்ற எலும்பு கூடுகள் சொல்லும் எங்கள் உடல் வலிமையை, கிடைக்கப்பெற்ற எலும்பு கூடுகள் சொல்லும் எங்கள் உடல் வலிமையை, தானியங்கள் சொல்லும் எங்கள் வேளாண்மை திறத்தை, தானியங்கள் சொல்லும் எங்கள் வேளாண்மை திறத்தை, எங்கள் தொன்மையை உங்கள் எண்ணம், எங்கள் பானை ஓடுகள் சொல்லும் எங்கள் தொன்மையை, அந்த பானை ஓடுகள் சொல்லும் எங்கள் தொன்மையை, உங்கள் எண்ணங்கள் தூளாகும், அறிவு சீராகும், உண்மை புலனாகும். உங்கள் எண்ணம் தூளாகும், அறிவு சீராகும், உண்மை புலனாகும். ஆதலால் வாருங்கள் பொங்கலுக்கு எங்கள் பொருணை நதிக்கரைக்கு. ஆதலால் வாருங்கள் பொங்கலுக்கு எங்கள் பொருணை நதிக்கரைக்கு. நாகரீகத்தின் தொட்டில்கள் அல்ல நாங்கள், நாகரீகத்தின் தொட்டில்கள் அல்ல நாங்கள், நாகரீகத்தின் கருவறையே நாங்கள் தான். நாகரீகத்தின் கருவறையே நாங்கள் தான். எங்கள் வரலாறுகள் மறைக்கப்படவில்லை, எங்கள் வரலாறுகள் மறைக்கப்படவில்லை, புதைக்கப்பட்டுள்ளது. தோண்ட தோண்ட புலனாகும், தோண்ட தோண்ட புலனாகும் தமிழினத்தின் தொன்மை.
ஆதிச்சநல்லூர் நம் ஆளுமையின் அடையாளம், வலிமையின் அடையாளம், வேளாண்மையின் அடையாளம், நாகரீகத்தின் அடையாளம், எல்லாவற்றிற்கும் மேலாய் 3000 ஆண்டுக்கும் முந்தைய தொன்மையின் அடையாளம், 3000 ஆண்டுக்கும் முந்தைய தொன்மையின் அடையாளம். பொங்கல் பண்டிகையே நன்றி சொல்லும் பண்டிகை தானே. பொங்கல் பண்டிகையே நன்றி சொல்லும் பண்டிகை தானே. ஆதிச்சநல்லூர் சார்பில் நாங்களும் நன்றி சொல்ல வேண்டும் பலருக்கு. ஆதிச்சநல்லூர் சார்பில் நாங்களும் நன்றி சொல்ல வேண்டும் பலருக்கு. அதில் குறிப்பாக ரயிலுக்கு ஒரு நன்றி. அதில் குறிப்பாக ரயிலுக்கு ஒரு நன்றி. ரயிலுக்கு எதற்கு நன்றி என்ற உங்கள் சந்தேக கண்ணோட்டம் புரிகிறது. ரயில் பாதை போட இடம் தேடாது இருந்திருந்தால் எங்கள் தடம் தெரியாது போயிருக்கும். ரயில் பாதை போட இடம் தேடாது இருந்திருந்தால் எங்கள் தடம் தெரியாது போயிருக்கும். ஆதலால் ரயிலுக்கு ஒரு நன்றி. பொங்கலோ பொங்கல், பொங்கட்டும் பொங்கல், பன்மை பூக்கும் பண்பாட்டு பொங்கல், தமிழினத்தின் தொன்மையையும் பெருமையையும் பறைசாற்றும் பொங்கலாய் பொங்கட்டும் ஆதிச்சநல்லூரின் பொருணை பொங்கல் எல்லோர் வீடுகளிலும். பொங்கலாய் பொங்கட்டும் ஆதிச்சநல்லூரின் பொருணை பொங்கல் எல்லோர் வீடுகளிலும். நன்றி.
அழகான கவிதை, அறிவார்ந்த கவிதை. கைக்குழந்தை என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். மழலை தமிழ் போல அழகான இனிமை தமிழ். அருமை, நன்றி.